வணக்கம்ப்பா. இன்றைக்கி ஓமப்பொடி எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இது ஒரு பத்து அரை மணி நேரம் கூடுதலாக தான் அரை மணி நேரம் ஆகும். ஒரு இருபது நிமிஷத்தில் இதை நம்ம தயார் பண்ணிடலாம். கடலை மாவு அரிசி மாவு வீட்டில் இருந்ததுன்னா ஒரு இருபது நிமிஷத்தில் இந்த ஓமப்பொடியை நம்ம புழிஞ்சு எடுத்துடலாம். ஒரு அரை கிலோ மாவு எடுத்திருக்கேன். இரநூறு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். ஓமமும் சீரகமும் மிக்சியில் அடித்து பவுட்ரு பண்ணி அதில் தண்ணி ஊற்றி அரைச்சி அந்த எசன்ஸை நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இது நம்ம அம்மியில் அரைப்போம். அந்த காலத்தில் உழுதூர அரைச்சிடுவோம். இப்போ அம்மி இல்லைங்கிறதுனால மிக்சி அப்படி பேஸ்ட்டாக அரைக்காது. அதனால் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, அரை ஸ்பூன் காயப்பொடி, தேவையான அளவு உப்பு, சிறிது டால்டா. டால்டா எப்போதும் ஒரு நாள் சேர்க்கலாம், அதனால் சேர்த்துருக்கேன். வெண்ணெய் இருந்தாலும் சேர்க்கலாம், வெண்ணெய் இல்லை. பாருங்கள், வானொலியில் எண்ணெய் ஊற்றி இப்போ இடியாப்ப உலக்கு இடியாப்ப உலக்கு இருக்கு இல்லையா, அதுலேயும் நம்ம புழிஞ்சிடலாம் ஓமப்பொடி. நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தண்ணி எண்ணெய் தொட்டுக்கலாம், இல்லைன்னா தண்ணியில் தொட்டு விட்டு மாவு இடியாப்ப உலக்கில் அடைச்சி நீங்கள் ஓமப்பொடி புழிஞ்சிடலாம். எண்ணெய் ஒரு இருபது நிமிஷத்தில் இந்த இதை நம்ம பிள்ளைகளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு பிள்ளைகளுக்கு வீடியோ எடுக்க முடியாது, அதனால் இதை புழிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் புழிஞ்சு எடுத்துக்கணும். செவக்க விட்டுறக்கூடாது. இடியாப்பம் ஓமப்பொடி செவந்துட்டுன்னா ஒரு கசப்பு கொடுத்துரும். கரெக்டான பதத்தில் எடுத்தால் தான் ஓமப்பொடி டேஸ்ட்டாக இருக்கும். முன்னாலே எடுத்துடக்கூடாது, செவக்கவும் விட்டுறக்கூடாது. இந்த பதத்தில் நீங்கள் ஓமப்பொடி எடுத்து ஒரு சில்வர் சம்படத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா பிள்ளைகளுக்கு நினைக்கும் போது எடுத்து கொடுத்துக்கலாம். நீங்களும் இது மாதிரி உங்கள் வீட்டில் இனி வர்ற மழைக்காலத்துக்கு நினச்ச உடனே செஞ்சிடலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங்.